Robo Shankar அவர்களுடைய ஒய்ஃபு robo Shankar அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் டான்ஸ் ஆடிருப்பாங்க. அந்த டான்ஸ் ஆன விஷயத்தை ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது நம்மளுடைய கலாச்சாரமா, இப்படிலாம் ஆடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறதா இருந்தது. ஒரு சிலர் யூடியூப்ல பேசியிருந்தாங்க, ஒரு சிலர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்களே எப்படிலாம் ஆடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்க்க முடிஞ்சது. இதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக அறந்தாங்கி நிஷா வந்து ஒரு ரைட்டப் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ரைட்டப்பை robo Shankar அவங்களுடைய பொண்ணு இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஆதங்கத்தை கோவத்தை வெளிப்படுத்தும் விதமாக தான் அந்த போஸ்டர் ஷேர் பண்ண மாதிரி நம்மளால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க அறந்தாங்கி நிஷா, அப்புறம் ஒரு சிலர்லாம் என்ன சொன்னாங்கன்றதை கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து அப்படியே வந்து மனதில் பட்டதை சொல்லணும்னு வந்து தோணுச்சு. என்ன அப்படின்னா, Robo Shankar அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பாங்க, என் மனைவியை நான் எவ்வளவு நேசிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, என் மனைவி வந்து முடியெல்லாம் வெள்ளையாக நரைச்சி வயசாகி டொக்கு விழுந்த கிளவியாக மாறி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஓல்டு ஆயிடுவோம்ல, அப்படி வயதான நிலையிலையும் என் ஒய்ஃபை வந்து நான் கட்டி பிடிச்சிட்டு தான் தூங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அன்பினுடைய வெளிப்பாடை ஃபன்னாக காமெடியாக வந்து சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூவில். அப்போ அவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2002 வந்து மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 24 வருடத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா மேரேஜ் ஒரு 23 வருஷம் ஆகி, அதுக்கு முன்னாடி லவ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 24 வருடத்துக்கிட்டக்க காதலனா ஒரு வருடம் ஒன்றரை வருடம், அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக 24x7 அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புரிந்து கொள்ள, காதல் கொள்ள, இப்படி வாழ்க்கையை வந்து வாழ்ந்து. ஸோ பிரியங்கா அவர்கள் வந்து இறுதிச் சடங்குல கூட Robo Shankar அவர்களை வந்து எழுப்புங்க எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது நீங்கள் இந்த வாய்ஸ் பேசுனீங்கன்னா அவருக்கு பிடிக்கும், மிமிக்ரியில் இந்த வாய்ஸை பேசுங்க. ஏன்னா அவங்க ஒரு dance, mimicry, stage show, TV show இப்படியே வாழ்ந்த ஒரு ஃபேமிலி இல்லைங்களா. அப்போ இந்த மிமிக்ரியை நீ வந்து பண்ணு, அவர் காதுகிட்ட வந்து பண்ணு, விஎஸ் ராகவன் வாய்ஸ் பேசுங்க, நீங்கள் பெரிய மனுஷன் தானே பேசுங்க, பேசுனா அவர் எந்திரிப்பார், மிமிக்ரி பேசுங்க, நீங்கள் ஒரு சாங் பாடுங்க அவர் எந்திரிப்பார், இந்த மாதிரியே தான் அவங்க வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அந்த இறுதிச் சடங்குல அந்த மாதிரி தான் அவங்களுடைய மைண்ட் செட்டில் நீங்கள் பாடுங்க, மிமிக்ரி பண்ணுங்க, அவர் எந்திரிப்பார் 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு 2002 மேரேஜ் ஆயிருக்கு. அப்படி மேரேஜ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து 3 அண்ணங்க, Robo Shankar அண்ணன் தான் கடைசி. ஸோ அப்படி இருக்கும்போது 3 அண்ணன்கள், அந்த 3 அண்ணன்களில் 2 அண்ணங்க இப்போ உயிரோட இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அண்ணன்மார்கள்ட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, 2002 நான் லவ் பண்ணுறேன் பிரியங்கான்ற பொண்ணை, டான்ஸரு, இவங்க டான்ஸ் ஆடுவாங்க, நான் இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணன் சிவா அப்படின்ற ஒரு அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அண்ணா, ஏம்பா வேணாம், ஏன்னா ஒரு அண்ணனுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, உனக்கு மூத்த அண்ணன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தியா, அவருக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பொண்ணை நீ மேரேஜ் பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது வெயிட்லாம் பண்ண முடியாது, இப்போ நான் திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அவங்க வீட்டில் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்திருக்கு. அப்படி எதிர்ப்பு இருக்கும்போது நீ வேணால் கல்யாணம் பண்ணிக்கோ, நாங்கள் கல்யாணத்துக்குலாம் வரமாட்டோம், வாழ்த்த வேணால் செய்கிறோம், நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிட்டாங்க. இப்படி Robo Shankar அவங்களுடைய ஃபேமிலியில் அந்த டைமில் எதிர்ப்பு இருந்திருக்கு, ஒரு அழுத்தம் இருந்திருக்கு. அதை தாண்டி தான் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபேமிலியாக சேர்ந்துட்டாங்க, அது வேற விஷயம்.
ஆனால் அப்படி மேரேஜ் ஆன உடனே நார்மலாக நம்மலாம் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம்? கோயிலுக்கு போய் வந்து ஒரு சிலர் வந்து மொட்டை அடிப்பாங்க, ஒரு சிலர் கடா விருந்து கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. இந்த மாதிரி தானே நடக்கும். ஆனால் Robo Shankar அவர்களுடைய மனைவி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மனசுக்குள்ளே நேர்ந்திருக்கிறாங்க. என்ன நேர்ந்திருக்கிறாங்கன்னா, இப்படி எனக்கும் Robo Shankar உக்கும் திருமணம் ஆச்சுன்னா விருதுநகரில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயில் திருவிழாவுக்கு காசே வாங்காமல் நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், டான்ஸ் ஆடுறேன். ஏன்னா ஒரு டான்ஸர், ஒரு சிங்கர், ஒரு பர்ஃபார்மராக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மைண்ட் செட் வந்து புரியும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேரேஜ் ஆன உடனே, ஏன்னா மேரேஜ் அப்படின்றதே வந்து மேடையில் டான்ஸ் ஆடும் போது தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ண உடனே அவங்க பண்ணது ஒரு கோயிலில் போய் திருவிழாவுக்கு ஃப்ரீயாக காசே இல்லாமல் நான் ஆடுறேன், இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா இதை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க டான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் எல்லாமே நடந்திருக்கு. வருஷம் வருஷம் நவம்பர் 29ஆம் தேதி அவங்களுடைய கல்யாண நாள். அந்த கல்யாண நாளுக்கு வந்து மல்லிகைப்பூ, ஸ்வீட்டு, அப்புறம் ஏதாவது ஒரு நகை, வருஷம் வருஷம் ஏதாவது சின்ன நகையாவது வாங்கி வந்து Robo Shankar அவர்கள் கிஃப்டாக வந்து கொடுப்பாராம் தன்னுடைய மனைவிக்கு. ஸோ அந்த நவம்பர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அந்த மேரேஜ் டேவை நவம்பரில் ஏதாவது ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணுறது, ஹோட்டல் எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்குமா. இந்த டைமில் இந்த கிஃப்ட் வந்து கொடுப்பாங்களாம். பெரும்பாலான ஆண்டுகள் இந்த கல்யாண நாளை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அப்படி கொண்டாடக்கூடிய தருவாயில் இவர் கிஃப்ட் கொடுக்குறாரு Robo Shankar அவர்கள் அப்படின்னா, பிரியங்கா அவர்கள் கிஃப்டா மனைவி அவங்க என்ன கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்னா, டான்ஸ் ஆடி அவருக்கு பிடிச்ச பாட்டுக்கெல்லாம் அவருக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறது அப்படின்றது அவங்களுடைய அந்த கணவன் மனைவி உறவுல அந்த பரிசு பொருளாக இருந்ததுன்றது டான்ஸ் தான். அப்போ இங்கே என்ன பிரச்சனை? இதுக்கு முன்னாடி வந்து வித்தார்த் அவர்கள், விமர் அவர்கள்லாம் வந்து அவங்களுடைய குரு கூத்துப்பட்டில் அவர்களுடைய குரு அவர்கள் தவறி போகும்போது டான்ஸ் ஆனாங்க. அந்த வீடியோவெல்லாம் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக ஷேர் பண்ணாங்க, லைக் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு இறுதி ஊர்வலத்தில் வந்து டான்ஸ் ஆடியிருப்பார். அவர் ஆடும்போது சூப்பராக இருக்குது, செம்மையாடி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடித்து அந்த தேட்டரில் செலிப்ரேட் பண்ணதுலேருந்து ஆரம்பித்து கமெண்ட்லேயே வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம்லாம் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு கணவனை இழந்துட்டாங்க, அவங்களுக்கு டான்ஸ் அப்படின்றது தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது வலி, காதல், அந்த இதுதான் இறுதி ஊர்வலம், இதுக்கப்புறம் அவரை பார்க்க முடியாது அப்படிங்கும் போது அவருக்கு எப்பயுமே வந்து என்னுடைய டான்ஸ் தான் பிடிக்கும், என்னுடைய டான்ஸை ரசித்து தான் அவர் வந்து என்னைய திருமணம் பண்ணார் அப்படிங்கும் போது அந்த இயலாமை, அந்த வலி, அந்த வேதனையினுடைய வெளிப்பாடினுடைய ஒரு உச்சகட்ட ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் அந்த இடத்துல அவங்க டான்ஸாக வந்து வெளியே வந்திருக்கு. அப்போ ஒரு விமல், வித்தார்த்தி இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாயம், ஹார்டின் போடக்கூடிய ஒரு சமுதாயம். இதே சூழலில் ஒரு பொண்ணு அம்மாவுக்காக ஆடி இருக்கிறாங்க. 2016 விக்ரம் சாராபாய் அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளியின் தந்தை, கனவு நாயகன், இந்தியாவினுடைய விண்வெளியின் தந்தை விக்ரம் சாராபாய்ன்றதை பற்றி நம்ம புத்தகங்களெல்லாம் படிச்சிருப்போம், ஸ்கூல் புக்லலாம். அவர்களுடைய மனைவி மிருணாளினி, அவங்க வந்து சென்னையில் ஒரு பரதநாட்டியம், குச்சிப்புடி இதெல்லாம் வந்து கலக்கின ஒரு ஃபீமேல். 97 வயது வரையும் வாழ்ந்தாங்க. நிறைய அவார்டுகள்லாம் வின் பண்ணியிருக்காங்க. அவங்க இறந்து போகும்போது, தவறி போகும்போது அகமதாபாத்தில் 97 வயதில் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒட்டுமொத்த மக்களும் வந்து நிற்கும் போது அங்கே அவங்களுடைய பொண்ணு மல்லிகா சாராபாய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சில மணி நேரம் வந்து டான்ஸ் ஆனாங்க. பரதநாட்டியத்துலேருந்து, குச்சிப்புடியிலேருந்து, அப்புறம் அந்த குழலூதும் கண்ணன் மாதிரி பல வடிவங்களில் சில மணி நேரங்கள் அவங்க அம்மாவுக்கு முன்னாடி.
தவறி போனால் அவங்க அம்மா 97 இயர்ஸ் ஆகுது, மக்கள்லாம் சுற்றி இருக்காங்க, அதெல்லாம் அவங்களுக்கு புரியல. என் அம்மா எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் அம்மாவுக்கு டான்ஸ்னால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து டான்ஸ் ஆனாங்க. அப்படி டான்ஸ் ஆடும்போது 2016 அப்போ தான் ஃபேஸ்புக்லாம் வந்து அப்படி வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி இருக்கிற அளவு சோசியல் மீடியா வளர்ச்சி கிடையாது. அந்த டைமில் ஃபேஸ்புக்கில் அந்த விஷயம் வந்து வைரலானது. எல்லா நியூஸ் மீடியாலையும் வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு அம்மாக்காக ஒரு பொண்ணு வந்து இவ்வளோ அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக, அம்மா வந்து குருவாக இருந்ததுனால டான்ஸராக இருந்ததுனால இப்படி டான்ஸை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடும்போது, அம்மாவுக்காக டான்ஸ் ஆடும்போது கொண்டாடப்படுது. அதே நேரத்தில் விமல் அவர்கள், வித்தார்த் அவர்கள் ஒரு கூத்துப்பற்றையில் ஒரு கலைஞருக்காக ஒரு குருவுக்காக டான்ஸ் ஆடும்போது கொண்டாடப்படுது. அதே நேரத்தில் ஒரு கணவனுக்காக ஒரு மனைவி இறுதி ஊர்வலத்தில் தன்னே அறியாமல் டான்ஸ் ஆடும்போது ஒரு சிலர் விமர்சிக்கப்படுறது அப்படின்றது வருத்தமாக இருக்குது. நம்ம சமுதாயம் ஏன் வந்து இன்றைக்கி ஏஐ யுகத்தில் இருக்கோம், ChatGPT யுகத்தில் இருக்கோம், இன்னும் ஏன் வந்து நம்ம யோசிக்க மாட்டோம் அப்படின்னு தோணுது. இப்போது இந்த கணவன் மனைவி உறவில் இப்போ robo shankar அவங்க சொல்கிறாங்க, ஒருவேளை நான் பிரியங்கா வந்து கல்யாணம் பண்ணல அப்படின்னா மதுரையில் ஏதோ ஒரு இடத்துல டான்ஸ் ஆடிட்டு அப்படியே என் வாழ்க்கை வந்து போயிருக்கும், நான் வந்து சென்னையிலலாம் வந்து இவ்வளோ டிவி ஷோ வந்து பண்ணியிருக்க மாட்டேன், படங்கள்லாம் பண்ணியிருக்க மாட்டேன், என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தது பிரியங்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு robo shankar அவர்கள் சொல்கிறாங்க ஒரு இன்டர்வியூவில். அதுக்கப்புறம் இப்போது robo shankar அவர்களுடைய அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் தம்பியினுடைய இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கும் ஒட்டுமொத்தமான காரணம் பேக் போன்னு சொன்னால் நிழலாக இருந்தது யார் அப்படின்னா அவருடைய மனைவி மட்டும்தான். அவங்க தான் இந்த ஷோ பண்ணணும், இப்படி பண்ணணும், இப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனப்பாக இந்த கிரெடிட்டை நாங்கள் 1% கூட எடுத்துக்க முடியாது, அவங்க மனைவி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறார், சிவா அவர்கள், சிவகாசி சிவா அவர்கள் சொல்கிறார். அதுக்கப்புறம் robo shankar அவர்களுடைய அத்தை பொண்ணு, அவங்களுடைய ஃபேமிலி உறவினர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க அவங்க ஒய்ஃப் தான் அவரை இப்படி வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, அவங்க இல்லைன்னா, ஏன்னா robo shankar அவர்களுடைய அப்பா சிங்கப்பூரில் இருந்திருக்காங்க. robo shankar அவர்களுக்கு 6 வயது இருக்கும்போதே அவங்க அப்பா தவறி போயிட்டாங்க. அப்படி சிங்கப்பூரில் இருந்த நேரத்தில் அவங்க வீட்டில் வந்து செல்வம் கொளிக்குமா, சரிங்களா. அவர் robo shankar அவர்களுக்கு 6 வயது இருக்கும்போது தவறி போயிட்டார். தவறி போன சூழ்நிலையில் அவங்களுடைய ஃபேமிலி எந்த அளவுக்கு உயரத்தில் இருந்தாங்களோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டவுன் ஆகிட்டாங்க. டவுன் ஆகி robo shankar அவர்கள் காலேஜ்லாம் படிக்கும் போது காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட வழி இல்லாமல் இந்த கரும்பு சக்கையெல்லாம் வந்து அரைப்பாங்கல்ல, இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம், அப்புறம் திருவிழாக்கள் போய் அரைப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் பார்த்து தான் வந்து படிக்கவே செய்கிறாங்க. அப்படி 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில் இருந்த robo shankar அவர்களை அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு ஒய்ஃபாக இருந்து ஒரு சில நேரம் ஒரு மோட்டிவேஷன்றது நடக்கும் இல்லைங்களா, அந்த மோட்டிவேஷனில் சென்னை வந்து டிவி ஷோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து சினிமாவில் கலக்கி இன்றைக்கி ஒரு அவருடைய அப்பா எந்த நிலையில் இருந்தாரோ, செல்வ நிலை, பொருளாதார நிலையில், அதே நிலைக்கு வந்து பிரியங்கா அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து அவங்களுடைய உறவினர்கள் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் பிரியங்கா தான். அப்படி ரொம்ப ஹையில் இருந்துச்சு அந்த ஃபேமிலி, அடுத்து டவுன் ஆச்சு, மறுபடியும் தூக்கி நிறுத்தினதுக்கு காரணமாக இருந்தது பிரியங்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உறவினர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனைவியா, ஒரு காதலியா எவ்வளோ விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற சூழ்நிலையில் அதெல்லாம் பற்றி நம்ம பேசாமல் கலாச்சாரம், இதெல்லாம் கலாச்சாரமாக இப்படி டான்ஸ் ஆடுறது இப்படி சரியா, இது இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கிறதா, இந்த மதத்தில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட்ஸ். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அவர்கள் கிறிஸ்டின் அந்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தவங்க, Robo Shankar அவர்கள் வந்து இந்து மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் Robo Shankar அவர்களுடைய 3 கார்களும் வந்து 786 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். முஸ்லீம் நண்பர்களுக்கு பிடித்த ஒரு நம்பர். அப்படியே அவங்க வீட்டில் 3 மதங்களையும், அதாவது எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, அது பக்ரீத்தாக இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, கிறிஸ்மஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொண்டாடி அந்த நேரங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு நிறைய வீடியோஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க சோசியல் மீடியாவில். அப்போ இப்படி எம்மதமும் சம்மதம் அப்படின்னு இருந்த ஒரு ஃபேமிலி, இந்த விஷயத்தெல்லாம் அவங்கள பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணோம், இப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு கப்பலாக இருக்காங்களேன்னு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் அதை பற்றியெல்லாம் தான் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் இப்படி உங்க டான்ஸ் ஆடிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னா நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, Robo Shankar அவர்கள் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய உடம்பு வந்து ஒரு மாதிரி உருகி போய் Robo Shankar மாதிரியே தெரில, அவருக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால மஞ்சக்காமாலையின் காரணமாக அப்படியே உருகி போயிட்டார். அவருடைய வாழ்க்கையில மறுபடியும் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்ட நிலையில ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அவருக்கு வந்து ஒரு 2 ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டு ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ணி கைதட்டு வாங்கி பார்க்குறவங்களாம் நீ நல்லா காமெடி பண்ணுறீங்க ரோபோ, சூப்பர், உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா, ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லியே ஒரு 10-15 வருஷத்துக்கிட்ட வாழ்க்கையை பார்த்துட்டார். அப்படி ஒரு வாழ்க்கையை பார்த்த நிலையில உடம்பு சரியில்லை அப்படிங்கும் போது எங்கேயாவது போனோன்னா காமன் மேனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மற்றவங்களாம் பெரிய அளவில் பார்க்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பிரபலமான ஒரு நபருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள பார்க்குற பார்வை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அனுதாபத்தோடய பார்க்கக்கூடிய பார்வை இருக்கும் பார்த்தீங்களா, என்னாச்சுன்னு ஒவ்வொருத்தவங்களும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் பார்த்தீங்களா, அது ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும். அப்படி டிஸ்டர்ப் பண்ண சூழ்நிலையில் வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா குழந்தை மாதிரி அப்படி பெட்டில் படுத்துக்கிட்டு கட்டில் பிடிச்சிட்டு வரமாட்டாராம் Robo Shankar அவர்கள். வாமா போகலாமா, ஏன்னா அந்த நேரத்தில் கோபமும் பட முடியாது, ஒரு மனைவியா வரியா இல்லையா அப்படின்னு கோபமும் பட முடியாது. அதே நேரத்தில் அவர் கோவப்பட்டு நான் வரல, நீ ஹாஸ்பிட்டல் சேர்த்துருவேன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வரல, என்னை எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அது அவருடைய மைண்ட் செட்டில் யோசித்து பாருங்க. அப்படி குழந்தை மாதிரி பெட்டை அப்படியே பிடிச்சிட்டு வரமாட்டேன்னு சொன்ன ஒரு தவிர குழந்தையாவே பார்த்துக்கிட்டு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அவரை மறுபடியும் அப்படி அந்த ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய ஃபோட்டோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதிலிருந்து மறுபடியும் அவரை பழைய ரோபோவாக கூட்டிகிட்டு வந்து பொண்ணினுடைய திருமணத்தை முடித்து அப்புறம் Robo Shankar அவர்களை பேரனை பார்க்க வச்சு இப்படி அவருடைய உயிர் போன தருவாயில பிடிச்சி கூட்டிட்டு வர்றதுக்கு 3 வருடம் அவ்வளோ பெரிய போராட்டத்தை சந்திச்சாங்க பிரியங்கா அப்படின்றது சொல்லப்படுது.
இது நிறைய மனைவிமார்கள் இல்லை நிறைய கணவன்மார்கள் தன்னுடைய ஹஸ்பண்ட்காவோ தன்னுடைய ஒய்ஃபுக்காவோ நீங்கள் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளவு கஷ்டங்களை பட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த சைக்காலஜிக்கலாக ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இவர் வந்து ஒரு பர்ஃபார்மர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்றதுனால எப்போ பார்த்தாலும் இந்த எனக்கு வந்து காமெடி தான் பிடிக்கும், டிவியில் வந்து நான் இதுதான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதத்துக்கிட்ட பார்த்த காமெடியே திரும்ப திரும்ப பார்க்குறாரு அப்படின்னா அது நார்மலாக ஒரு தடவை பார்த்தா ஒன்றும் தெரியாது, 2 தடவை பார்த்தா ஒன்றும் தெரியாது. மற்றவங்களாம் கிண்டல் பண்ணாலும் கூட அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு சிலர்லாம் வந்து என்ன இது திரும்ப திரும்ப ஒரே இதை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அவருக்கு இதுதான் மருந்து. திரும்ப திரும்ப இதே comedy, Ramar comedy, TSK comedy, Azhar comedy அவருக்கு திரும்ப திரும்ப பார்த்தா அதுதான் அவருக்கு ரிஃப்ரெஷ் ஆகும். இதுலேருந்து அவர் ஏதாவது பாயிண்ட் எடுப்பார், திரும்ப அதுக்கு கவுண்டர் போடுவார், இது அவருக்கு பிடிக்கும். அப்போ இதை யாரும் ஒன்றும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு தனியாக ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் ஒரு 6 மாதத்துக்கிட்ட 24/7 முழிச்சிருக்கும் போதெல்லாம் அந்த காமெடி பார்த்துட்டே இருப்பாராம். அப்பப்போ இவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது கூட உட்காந்து அவங்களோட சேர்ந்து சிரிச்சுட்டே இருப்பாங்களாம். இது நல்லா இருக்கே, அதுவும் ஒரே காமெடியை 15 தடவை 20 தடவை பார்த்தாலும் அதே மூடில் உட்காந்துட்டு நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ், அந்த அஃபெக்ஷன். ஸோ அப்போ ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கும்போது, ஒரு பர்ஃபார்மராக இருக்கும்போது அவங்களுடைய மனநிலை அப்படின்றது ஒன்று இருக்கும். யார் யார் என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழிலுக்கு ஏற்றாப்புல அவங்களுடைய ஒரு மைண்ட் செட்டுன்றது வந்து இருக்கும். அந்த மைண்ட் செட்டு தான் வந்து அவங்களுடைய ஃபேமிலிலேயும் வந்து இருக்கும். ஒரு மிமிக்ரி பண்ணுறது, ஒரு காமெடி பண்ணுறது, ஒரு டான்ஸ் ஆடுறதுன்றது அவங்க வாழ்க்கையினுடைய அங்கம். அப்போ அதை தான் அவங்களுடைய இறுதிச் சடங்குலையும் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது நிறைய பேர் வந்து கேள்விகள் எழுப்பும்போது எஸ்வி சேகர் அருமையாக சொல்லியிருப்பார். ஒரு சிலர் வந்து வருத்தத்தை அவங்க அவங்க ஸ்டைலில் வந்து வெளிப்படுத்துவாங்க. ஒரு சிலர் ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுவாங்க, ஊரே கேட்குற மாதிரி. ஒரு சிலர் வந்து விம்மி விம்மி அவங்களுக்குள்ளேயே வந்து அழுதுப்பாங்க. ஒரு சிலர் வந்து இப்படி அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிப்பாங்க. அவங்களுடைய வருத்தத்தை எப்படி தெரிவிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லவே கூடாது. அவங்க என்ன உங்கள் வீட்டிலே வந்து டான்ஸ் ஆனாங்க, அப்போ அவங்க கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும் போது அந்த மனைவி வந்து கணவனை இழந்ததுக்கப்புறம் அவங்க படக்கூடிய துயரம் இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. இதை பற்றி யாரும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது நெகட்டிவாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோசியல் மீடியா இருக்குன்றதுக்காக உங்களால் கமெண்ட் பண்ண முடியுன்றதுக்காக என்ன வேணால் பண்ணிடக்கூடாது, யாருக்கும் அருகதை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்கு நிஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் தவிர வந்து தவறி போயிட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட நல்லதை மட்டும்தான் பேசணும். ஒரு கணவன் இழந்த பின்பு மனைவி ஆடுறாங்கன்னா இது என்ன தவறா, இல்லை ஒரு பொண்ணு ஆடுறதே தவறா? நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு பார்க்க தவறாக தெரியல. காதலை வந்து எப்படி வேணால் தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி வருத்தத்தையும் எப்படி வேணால் தெரிவிக்கலாம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறந்தாங்கி நிஷா வந்து அவங்களுடைய வருத்தத்தை கேட்டிருக்காங்க, கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்த robo shankar அவர்களுடைய பொண்ணு அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கும்ல, எங்கள் அம்மா ஆனதில் என்ன தப்பு, நான் அவங்கள வந்து பிறந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுடைய லவ் அண்ட் அஃபெக்ஷன்றது ஒரு நடனம் அப்படின்றது ஒரு பார்ட்டு, அதுக்காக அவங்க பண்ணுறாங்க, இதில் என்ன தப்பு அப்படின்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும். அப்போ அறந்தாங்கி நிஷா வந்து அதை ஷேர் பண்ணும்போது இவங்களும் வந்து அந்த கோபம் இருக்கும், அந்த ஆதங்கம் இருக்கும், அதனுடைய வெளிப்பாடாக அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அம்மா பையன் உறவு தான் வந்து இருக்கிறதுலே வந்து செம்ம உறவு, அந்த உறவுக்கு ஈடு இணையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு மாற்று கருத்து இருக்குது. இப்போ ஒரு அம்மா அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய பையன் அப்படின்றதுனால, தன்னுடைய ரத்தம் அப்படின்றதுனால அவன் மேலே லவ் அண்ட் அஃபெக்ஷனாக இருக்கிறாங்க. ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா, இல்லை ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்றதுனால, அவங்க அம்மான்றதுனால லவ் அண்ட் அஃபெக்ஷனில் இருக்காங்க. அது மிகச்சிறந்த உறவு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதை விட மிகச்சிறந்த உறவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி உறவு தான். ஒரு 20 வருஷம் 25 வருஷம் எங்கே இருந்திருப்பாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து அடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்கி நல்லது கெட்டது, கோபம், சண்டை, பிரச்சனை, வருத்தம், பணம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, பார்வையில் புரிஞ்சுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு அரவணைப்பில் புரிஞ்சுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அன்புக்கு இணையாக எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு கணவன் மனைவி உறவு அப்படின்றது வந்து உன்னதமானது. அது வந்து ஒரு எட்டர்னிட்டி லவ் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஸோ அந்த விஷயம் அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இப்போ robo shankar அவர்கள் தவறி போயிட்டாங்க அப்படின்றது நம்மளை பொறுத்தவரையும் ஒரு துக்க செய்தி. ஒரு நாள் இருக்கும், 2 நாள் இருக்கும், 2-3 நாள் பார்ப்போம், அவருடைய பழைய வீடியோஸ் பார்ப்போம், அவருடைய இன்டர்வியூஸ் பார்ப்போம், வருத்தப்படுவோம், எல்லாமே இருக்கும். ஆனால் அது அவங்களுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழப்பு, அவங்களுடைய கடைசி நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இழப்பின் வழி. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுடைய இறப்புக்கு பிறகு அவங்கள கண்ணியப்படுத்துறது மட்டும்தான் நம்மளோட வேலை. Thank you so much.